கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சந்திரன். வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை. வளர்பிறை பிரதமை பிற்பகல் ஒரு மணி ஆறு நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை துவிதியை. கேட்டை நட்சத்திரம் மாலை நான்கு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் மூல நட்சத்திரம். தியாகியம் நாற்பத்தி ஆறு புள்ளி இரண்டு இரண்டு நாளிகைக்கு. சித்த யோகம் இருபத்தி ஐந்து புள்ளி ஐந்து ஏழு நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று சங்கரன்கோயில் ஸ்ரீ கோமதியம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். இன்று திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம். இன்று சமநோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தைந்து மணி முதல் இரண்டு நாற்பத்தைந்து மணி வரை, இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பரணி நட்சத்திரம் மாலை நான்கு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் கிருத்திகை நட்சத்திரம். திதி த்விதியை. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் விருச்சக லக்னம். இருப்பு இரண்டு நாளிகை இருபத்தி ஏழு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம்: மாவிலையை பொடி செய்து பற்களை துலக்கி வந்தால் பற்கள் உறுதி பெறும். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் நிம்மதி, ரிஷபம் நட்பு, மிதுனம் சுகம், கடகம் ஆதாயம், சிம்மம் தாமதம், கன்னி விருப்பம், துலாம் தடங்கள், விருச்சகம் தேர்ச்சி, தனுசு வெற்றி, மகரம் நன்மை, கும்பம் புகழ், மீனம் பக்தி.